PARAMBARIYAMMANA THENNATU SAMAYALுங்க. இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்தோன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுங்க. இது வந்து நான் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க கருப்பு கவுனி அரிசி. இது பாயில் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு அளாக்குக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி அதில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஆறு விசிலோ இல்லை ஏழு விசிலோ கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே நான் வந்து ஏழு விசில் கொடுத்துருக்கேங்க. பாருங்க, இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. ஓகேங்களா? காலையில் குழந்தைங்க ஸ்கூல் போனோன்னா நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்சா ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த அரிசியை இரநூறு கிராமுக்கு நான் வந்து நூறு கிராம் வந்து இது நாட்டு சக்கரை வச்சுருக்கேங்க. ஓகேங்களா? வெல்லத்துக்கு பதில் நாட்டு சக்கரை போடலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து தேங்காய் வந்து நான் ஒரு பத்தை வச்சுருக்கேன். ஏலக்காய் வச்சு ஏலக்காய் வந்து ஒரு நாலு இது கூடயே சேர்த்து நான் அரைச்சிட்ருக்கேங்க. பவுடர் பண்ணிக்கணும், தூளாக பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா ஏலக்காய் அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. இதில் வந்து நம்ம மிக்சியில் போடும்போது எல்லாமே தோல் வந்து ஏலக்காய் தோல் அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. ஓகேங்களா? நான் அது கூட பாருங்கள் ஒன்றுமே தெரியல. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. அடுத்தது வந்து நம்ம கடாயை வச்சுருக்கோங்க. அதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா முந்திரி சேர்த்துங்க, நாங்கள் முந்திரி சேர்த்துக்கல.
தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விளக்கம் அளித்தார்.
இறக்கும்போது ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். ஓகேங்களா?
அப்போது மதத்தின் பெயரால் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் இந்திய மக்களை கொன்றதாகவும் அதன் பதிலடியாக நடந்த தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டு ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதாகவும் கூறினார்.
காயட்டுங்க. இது ரொம்ப சிம்பிள் தாங்க, வேலை ஒன்றும் அவ்வளோ இது இல்லை.
சமூக பாதுகாப்பு
Healthy food. கருப்பு கவுனி அரிசி வந்து என்ன சொல்கிறது, குழந்தைக்கு நல்ல ஹெல்த்தாக இருக்கும்.
வரலாற்று சிறப்புமிக்க தாக்குதல் ஒன்றை
அதே மாதிரி ஃபேட் வந்தெல்லாம் லோவாக பண்ணும். ஓகேங்களா? ஹெவி ஃப்ளாட் இது ஃபேட் இருந்தால் லோ பண்ணும்.
ராஜ்நாத் சிங், ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றார். இந்தியா பாகிஸ்தான் மோதலை
அது பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாங்க. கொழுப்பு சத்து வந்து க கரையும் இதில்.
நோக்கம் நிறைவேறியதால் தான் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை நிறுத்தியதாக விளக்கியுள்ளார்.
இது சாப்பிட்டாலும் ஸ்லிம் ஆவாங்க. ஓகேங்களா? ஸோ சிம்மில் வச்சுக்கணுங்க. இந்த மாதிரிலாம் கொடுத்து பழகுங்க குழந்தைங்களுக்கு. பின்னாடி வந்து அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லைங்களா? பேரண்ட்ஸ் கையில் தாங்க இருக்குது எல்லாமே. ஓகேங்களா? இப்போ நான் வந்து வெல்லம் சேர்க்க போகிறேங்க. இதில் நம்மளுக்கு கொஞ்சம் பாயில் ஆகும். ஓகேவா? வெல்லம் இல்லை, சாரிங்க, நாட்டு சக்கரை இரநூறு கிராமுக்கு நூறு கிராம் சேர்த்துருக்கேங்க.
ஃபேட் வந்து ஹெவியாக இருந்ததுன்னா இது கம்மி பண்ணுங்க. ஓகேங்களா? ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு, இது நல்லா கொடுங்க, ஸ்ட்ராங். இப்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுக்கோங்க. நடுப்புற கிண்டி விடணும். ஓகேங்களா? வேகட்டுங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த நெய்யே போதுங்க நம்மளுக்கு, திருப்பி நெய் யூஸ் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஸ்டவ் வந்து ஃபாஸ்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா நம்மளுக்கு ரெடி ஆகி வந்துட்டுருக்கு, அதனால ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த தேங்காய் போட்டுக்கலாங்க. ஒரு பத்தை தான், ஏலக்காய் நாலு சேர்த்து இது கூடி அரைச்சிட்டேங்க. பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? தேங்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இப்பத்துலேருந்து குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுங்க, பிற்காலத்துக்கு எந்த நோயும் வராது. ஓகேங்களா? இந்த கருப்பு கவுனி வச்சு ஒரு ஸ்வீட் மாதிரி பண்ணி குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வர டைமில் வந்து இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் சுண்டிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? கவுனி ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போங்களா? ரொம்ப சுடுதுங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பா பாருங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you. சூப்பருங்க.